குட் டே, நான் ராபர்ட் எஸ்ரா பார்க். அமெரிக்க சமூகவியலின் முன்னோடிகளில் ஒருவரும் சிகாகோ பள்ளி சமூகவியல் என்றழைக்கப்படும் ஓர் முக்கியமான அணுகுமுறையின் உருவாக்காளரும் நான். Socio Exploration இல் உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொளியில் என் வாழ்க்கையின் முக்கிய தருணங்கள், என் சமூகவியல் சிந்தனையின் அடித்தளங்கள், மேலும் நான் எவ்வாறு நகரங்களை, முக்கியமாக சிகாகோவை, ஒரு உயிருடன் உள்ள சமூக அறிவியல் ஆய்வுக்கூடமாக மாற்ற உதவினேன் என்பதை உங்களுடன் பகிரவிருக்கிறேன். நான் 1864ஆம் தேதி பிப்ரவரி 14ஆம் தேதி பென்சில்வேனியாவின் ஹார்விவில்லில் பிறந்தேன். மேலும் மின்னசோட்டாவின் எல்லையிலான நகரங்களில் வளர்ந்தேன். ஆரம்பத்திலேயே எனக்கு கதைகள், இயக்கம் மற்றும் மனித நிலைமை ஆகியவை மீது ஆழமான ஆவல் இருந்தது. 1887ஆம் ஆண்டு நான் மிச்சிகன் பல்கலைக்கழகத்தில் என் இளநிலை பட்டத்தை முடித்தேன். அங்கு நான் புகழ்பெற்ற தத்துவ ஞானியுமான ஜான் டியூவியின் மேற்பார்வையில் படித்தேன். ஆனால் அமைதியான கல்வித்துறையில் தொடர்வதை விட நான் பத்திரிகையாளராக மாறினேன். ஒரு தசாப்தத்திற்கு மேற்பட்ட காலம் நான் சிகாகோ, டெட்ராய்ட், டென்வர் மற்றும் நியூயார்க் நகரங்களில் இருந்து எழுதி வந்தேன். பெரும்பாலும் நகர பிரச்சனைகள், இன உறவுகள் மற்றும் குற்றங்கள் குறித்து செய்தியளித்தேன். அந்த ஆண்டுகளில்தான் சமூகவியலை ஒரு கோட்பாடாக மட்டுமல்லாமல் நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தை, குறிப்பாக அமெரிக்க நகரங்களின் இயக்கமிக்க மற்றும் அடிக்கடி குழப்பமூட்டும் வாழ்க்கையை புரிந்து கொள்ள உதவும் ஒரு கருவியாகவும் நான் காணத் தொடங்கினேன். என் செம்மையான சமூகவியல் பயிற்சி பின்னால்தான் தொடங்கியது. நான் ஜெர்மனியில் தத்துவம் மற்றும் சமூகவியல் ஆகியவற்றை படித்தேன். அங்கு கியார்க் சிமெல் என்பவரின் சிந்தனைகள் எனக்கு பெரிதும் பாதிப்பை ஏற்படுத்தின. பின்னர் நான் அமெரிக்காவிற்கு திரும்பி ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பிராங்க்லின் ஹெச். கிடிங்ஸ் என்பவரின் மேற்பார்வையில் என் டாக்டர் பட்டத்தை PhD முடித்தேன். ஆனால் பத்திரிகையாளராக இருந்த காலத்தின் பார்வையையும் சமூகவியல் வழியாக உண்மையான உலகப் பிரச்சனைகளை தீர்க்கும் தீவிர ஆர்வத்தையும் நான் ஒருபோதும் இழக்கவில்லை. 1900களின் தொடக்கத்தில் நான் புகழ்பெற்ற சமூக உரிமைப் போராளி புக்கர் டி. வாஷிங்டன் அவர்களுடன் நெருக்கமான தோழராக இணைந்தேன். அந்த நேரத்தில் நான் டஸ்கீகி இன்ஸ்டிடியூட்டில் பணியாற்றினேன். அங்கு இனச் சமன்பாடு, குடியேற்றம் மற்றும் அடிமைத்தனத்திற்கு பிந்தைய தெற்கு பகுதிகளில் வாழும் ஆப்பிரிக்க அமெரிக்கர்களின் போராட்டங்கள் குறித்து ஆய்வு செய்தேன். இந்த அனுபவம் எனது சமூகவியல் கற்பனையையும் ஒதுக்கப்பட்ட சமூகங்களை ஆராயும் என் உறுதியையும் ஆழமாக வடிவமைத்தது.
1914ஆம் ஆண்டில் நான் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தேன். அங்குதான் என் வாழ்வியல் பணி மற்றும் எனது தாக்கம் உண்மையாகவே மலரத் தொடங்கியது. எர்னஸ்ட் பிளியூ பர்கஸ் போன்ற சக பணியாளர்களுடன் இணைந்து நான் சிகாகோ பள்ளி சமூகவியல் இயக்கத்தை நிறுவ உதவினேன். இது நகர வாழ்க்கை, இனவியல் ஆய்வு, குடியேற்றம், சீரிழைப்பு மற்றும் சமூக குழப்பம் போன்றதை கவனமாக ஆய்வு செய்யும் ஒரு முன்னோடியான இயக்கமாகும். நாங்கள் நகரத்தை ஒரு சமூக உயிரினமாக கருதினோம், மேலும் சமூகவியலை ஒரு வகுப்பறையில் மட்டும் இல்லை, தெருக்களிலும் நடைபயிலும் அறிவியலாகக் கண்டோம். என் மாணவர்கள் சிகாகோ முழுவதும் நோட்டு புத்தகங்களோடு, கேள்விகளோடு சென்றனர். கும்பல்கள், குடியேற்ற மக்கள், தொழிற்சாலை தொழிலாளர்கள் மற்றும் சமூக விளிம்பில் வாழும் மக்களின் வாழ்க்கையை ஆவணப்படுத்தினர். அவர்கள் கோட்பாடுகளை மட்டுமே உருவாக்கவில்லை, சமூகவியலை நடைமுறைச் செயலில் காணும் பணியைச் செய்தார்கள். இந்த புல ஆய்வு பாணி சமூகவியல் துறையை மாற்றியது. இன்றும் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. என் முக்கியமான கருத்துக்களில் ஒன்றானது, மனித நடத்தை சுற்றியுள்ள சூழலால் வடிவமைக்கப்படுகிறது, குறிப்பாக நகரமயமாதலால் உருவாகும் துரிதமான சமூக மாற்றங்களால். நான் இன உறவுகள், கூட்ட நடத்தை மற்றும் மக்கள் எவ்வாறு அடையாளங்களை உருவாக்குகிறார்கள் என்பதை குறித்தும் ஆய்வு செய்தேன், குறிப்பாக குழப்பமும் கூட்டமும் நிறைந்த சமுதாயங்களில். நகரத்தை உணர விரும்பினால், மக்கள் எப்படி நகர்கிறார்கள், உளவுத்திற முறைகள் எப்படி மாறுகின்றன, அவர்கள் எப்படி தொடர்பு கொள்கிறார்கள் மற்றும் ஒரு சமூகத்தின் உறுப்பினராக தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என நான் நம்பினேன். நான் 1936ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றேன். இருப்பினும் என் மாணவர்களின் பணிகளிலும் எங்கள் முறைகளை ஏற்றுக்கொண்ட பல துறைகளிலும் என் தாக்கம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. 1944ஆம் ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதி, என் 80வது பிறந்த நாளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னதாகவே நான் டென்னசி மாநிலத்தின் நாஷ்வில்லில் காலமானேன். ஐரோப்பிய கோட்பாட்டாளர்களைப் போல ஆரம்ப கட்டத்தில் புகழ் கிடைக்காமல் போயிருக்கக்கூடும். ஆனால் நகரங்களை, இனத்தை, ஊடகங்களை மற்றும் குடியேற்றத்தை ஆய்வு செய்யும் வழிகளில் என் மரபு சமூகவியலின் நடைமுறையிலேயே அகலமாக பதிந்துள்ளது.
பத்திரிகையியல் பயிற்சி பெற்ற மற்றும் யதார்த்த வாழ்க்கை கவனிப்பால் வடிவமைக்கப்பட்ட ஒரு சமூகவியலாளராக நான் சமூகத்தை அதன் வாழ்விடங்களில், தெருக்களில், அக்கம்பக்கங்களில், மக்களின் நாளைய வாழ்வில் ஆய்வு செய்ய வேண்டும் எனக் கருதியேன். என் கோட்பாடுகள் தனிமையில் உருவாக்கப்பட்டவை அல்ல. மாறாக கூட்ட நகர்களில், பல்வகை மக்கள் கூட்டங்களில் மற்றும் தொடரும் சமூக பதற்றங்களில் இருந்து பிறந்தவை. இந்த சிந்தனைகள் மக்கள் எப்படி ஒருவருடன் ஒருவர் உறவாடுகிறார்கள், நகரங்கள் எவ்வாறு இயங்குகின்றன, இனக்குழுக்கள் எவ்வாறு நேரமைவடைகின்றன மற்றும் கூட்ட நடத்தை எவ்வாறு நம்முடைய உலகத்தை வடிவமைக்கிறது என்பதை விளக்குவதற்காக உருவானவை. ஒரு சமூக ஆய்வுக்கூடமாக நகரம், the city as a social laboratory, நகரங்கள் எனக்கு மனித உறவுகளைப் பற்றிய ஒரு பெரிய பரிசோதனை கூடங்களைப் போலவிருந்தன. குறிப்பாக சிகாகோ போன்ற வேகமாக வளரும் நகர மையங்கள் சமூக விஞ்ஞானிகளுக்கு ஒரு தனித்த வாய்ப்பை வழங்கின. மக்கள் வெவ்வேறு பின்புலங்களில் இருந்து வந்து எப்படி வாழ்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள் மற்றும் பெரும்பாலும் போராடுகிறார்கள் என்பதைக் காண. நகரங்களில் சமூக மாற்றங்கள் வேகமாக நிகழ்கின்றன. குற்றம், குடியேற்றம், வறுமை மற்றும் பரந்த வகைமைகள் போன்ற பிரச்சனைகள் இந்த இடங்களில் மிகுந்த அளவில் காணப்படுகின்றன. அதனால்தான் நான் என் மாணவர்களுக்கு உண்மையான வாழ்க்கையை நேரடியாக கவனிக்க ஊக்கமளித்தேன். இந்த அணுகுமுறைதான் சிகாகோ பள்ளிக்கு புகழை கொடுத்தது. மேலும் நகரங்கள் வெறும் இடங்களாக இல்லை, அவை ஒரு செயல்முறைகளாக இருக்கின்றன என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டியது. இரண்டாம் மனித சூழலியல் மற்றும் நகர மண்டலங்கள், Human Ecology and Urban Zones. நகரங்கள் இயற்கையின் சூழல் அமைப்புகளைப் போலவே ஒரு முறையுடன் வளர்ந்து மாறுகின்றன என்ற கருத்தை உருவாக்க உதவினேன். நாங்கள் கவனித்தோம், மக்கள் மற்றும் சமூக குழுக்கள் தங்கள் வருமானம், பண்பாடு அல்லது வாய்ப்புகளின் அடிப்படையில் நகரத்தில் குறிப்பிட்ட மண்டலங்களில் குடியேறுகிறார்கள். உதாரணமாக, நகர மையம் பெரும்பாலும் வணிகத்திற்காக இருக்கலாம். ஆனால் குடியேற்ற மக்கள் அல்லது இருமாப்பட்டோர் அருகிலுள்ள குழப்பமுள்ள பகுதிகளில் குடியிருப்பது பொதுவானது. மக்கள் வாழ்க்கையில் நிலைத்த நிலையை அடைந்த பிறகு அவர்கள் பெரும்பாலும் நகரத்தின் வெளிப்புற பகுதிகளுக்கு நகர்கிறார்கள். இந்த நகர வளர்ச்சியின் சுழற்கோடு முறை, கான்சென்ட்ரிக் ஜோன் தியரி என்ற கோட்பாடாக உருவெடுத்தது. இது இடம், போட்டி மற்றும் சூழல் ஆகியவை நகர வாழ்க்கையை எவ்வாறு வடிவமைக்கின்றன என்பதை விளக்க உதவியது. சூரிய ஒளிக்காக சோலைகள் போட்டியிடுவது போலவே மக்கள் இடத்திற்கும் வேலைக்கும் பாதுகாப்பிற்கும் போட்டியிடுகிறார்கள்.
மூன்றாவது, இன உறவுகள் சுழற்சி, race relations cycle. Booker T. வாஷிங்டனுடன் செய்த என் பணியும் பல்வேறு இனவியல் மற்றும் பழங்குடி சமூகங்களை ஆய்வு செய்ததாலும் வெவ்வேறு இனக்குழுக்கள் ஒருவருடன் ஒருவர் காலப்போக்கில் எவ்வாறு தொடர்பு கொள்கிறார்கள் என்பதில் ஒரு தனி முறைமை இருப்பதை நான் கவனித்தேன். இந்த முறையை நான் இன உறவுகள் சுழற்சி, ரேஸ் ரிலேஷன்ஸ் சைக்கிள் என்று அழைத்தேன். இதில் நான்கு கட்டங்கள் உள்ளன. தொடர்பு, கான்டாக்ட், வெவ்வேறு இனக்குழுக்கள் முதன் முதலில் சந்திக்கும்போது. போட்டி, காம்படிஷன், வேலை, வீடு அல்லது வளங்களுக்கு இடையில் போட்டி நிலவும் போது. சேர்க்கை, அகாமடேஷன், இரு குழுக்களும் ஒரே இடத்தில் ஒன்றுடன் ஒன்று வாழ கற்றுக்கொள்வது. உறைந்தல், அசிமிலேஷன் என்பது சிறுபான்மை குழு பெரும்பான்மை சமூகத்தில் மெதுவாக கலந்துவிடும் நிலை. இந்த சுழற்சி எப்போதும் பூரணமாக நடைபெறாது. சில நேரங்களில் அது மோதல் நிலையில் முடிவடையும். ஆனால் இது குடியேற்றம், இனவெறி மற்றும் பண்பாட்டு மாற்றங்களை புரிந்து கொள்வதற்கான ஒரு பயனுள்ள அணுகுமுறையாக இருந்தது. நான்காவது, சமூக சீரிழைப்பு கோட்பாடு, சோஷியல் டிஸ்ஆர்கனைசேஷன் தியரி. வேகமாக மாறிவரும் நகரங்களில் பழமைவாத சமூக அமைப்புகள் முறிந்துவிடும். குடும்பங்கள் அண்மை இழக்கின்றன, அக்கம்பக்கங்களில் நம்பிக்கை குறைகிறது, பள்ளிகள் அல்லது தேவாலயங்கள் போன்ற நிறுவனங்கள் தளருகின்றன. இதனால் சமூக சீரிழைப்பு என்ற நிலை ஏற்படுகிறது. அங்கு விதிமுறைகள் தெளிவாக இல்லாமல் போகின்றன, குற்றம் அல்லது வழிமுறைக்கு மாறான நடத்தை அதிகரிக்கத் தொடங்கும். நான் நம்பியிருந்தேன், மனிதர்கள் இயற்கையிலேயே கெட்டவர்கள் அல்ல, ஆனால் சமூகத்தின் வழக்கமான ஆதரவுகள், சப்போர்ட் சிஸ்டம்ஸ் தோல்வியடையும் போது தவறான பாதைக்கு செல்வது சுலபமாகிவிடுகிறது. இந்த சிந்தனை சமூகவியலாளர்களுக்கும் குற்றவியல் அறிஞர்களுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. ஏனெனில் இது சில பகுதியிலே ஏன் அதிகமான பிரச்சனைகள் நிகழ்கின்றன என்பதை விளக்க உதவியது. ஐந்தாவது, கூட்ட நடத்தை மற்றும் பொதுமக்கள் அபிப்பிராயம், collective behaviour and public opinion. கூட்டங்கள் எவ்வாறு நடந்து கொள்கின்றன, மக்கள் போராட்டங்களில் எவ்வாறு செயல்படுகிறார்கள் மற்றும் ஊடகங்கள் மற்றும் நிகழ்வுகள் பொதுமக்கள் அபிப்பிராயத்தை எவ்வாறு வடிவமைக்கின்றன என்பது குறித்து எனக்கு ஆழமான ஆர்வம் இருந்தது. நான் இதை கூட்ட நடத்தை, கலெக்டிவ் பிஹேவியர் என அழைத்தேன். இது மக்கள் பலர் ஒன்றாகச் சேர்ந்து பெரும்பாலும் எதிர்பாராத விதமாக அல்லது உணர்ச்சிமயமான முறையில் செயல்படுகிற தருணங்களை குறிக்கிறது. நான் எச்சரித்தேன், நவீன ஜனநாயகங்களில் பொதுமக்கள் அபிப்பிராயம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆனால் அது உண்மை மற்றும் விவாதத்தின் வழியாகவே வழிநடத்தப்பட வேண்டும், உணர்வுகளாலும் சூழ்ச்சிகளாலும் அல்ல.
பல ஆண்டுகளாக நான் ஒரு அறிஞராக மட்டுமல்லாமல் நவீன வாழ்க்கையின் உயிருடன் இருக்கும் யதார்த்தங்களை ஆழமாக உணர்ந்த ஒருவராகவும் எழுதினேன். என் நோக்கம் சமூகவியலை நடைமுறை யார்மையில் கொண்டு வருவதாக இருந்தது. அதாவது குடியேற்றம், நகர மாற்றம், இன உறவுகள் மற்றும் கூட்ட நடத்தை போன்ற அன்றாட பிரச்சனைகளுடன் அதை இணைப்பதுதான். என் பணிகள் பெரும்பாலும் பயில்கழுக்களில் நகரத்தின் மையத்தில் மக்களுடன் நேரடியாக பழகி தொடங்கின. பிறகு மட்டுமே அவை கவனமான ஆய்வுக்குப் பிறகு எழுதப்பட்ட பக்கங்களாக மாறின. இப்போது என் முக்கியமான வெளியீடுகளில் சில மற்றும் அவை எடுத்துரைக்கும் கருத்துக்களை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். 1. The City: Suggestions for the மனித நடத்தை ஆய்வு நகர சமூகவியல் என லேட்டர் அழைக்கப்படும் துறைக்கு அறிவார்ந்த அடித்தளத்தை பதித்தேன். நகரம் வெறும் இடமாக இல்லாது ஒரு செயலில் நடைபெறும் சமூக பரிசோதனை எனக் கூறினேன். புதிய வாழ்க்கை முறைகள், போட்டிகள் மற்றும் தழுவல்கள் தோன்றும் ஒரு மேடை. நகர சூழலை ஒரு இயக்கமிக்க மற்றும் கட்டமைக்கப்பட்ட அமைப்பாகக் கண்டு அதை மனிதர்களின் தொடர்புகள் வடிவமைக்கின்றன என்பதை வலியுறுத்தினேன். இது நகரத்தை ஒரு சமூக ஆய்வுக்கூடமாக கையாளும் எங்கள் பார்வையின் தொடக்கமாக அமைந்தது. இரண்டாம் அறிமுகம் சமூகவியலுக்கான ஒரு அறிவிப்பு மேனிஃபெஸ்டோ 2021இல் எர்னெஸ்ட் we பர்க்ஸுடன். இந்த சமூகவியலுக்கான ஒரு வழிகாட்டியாக மட்டுமில்லாமல் ஒரு புதிய வகையான சமூகவியலுக்கான ஒரு அறிவிப்பு மேனிஃபெஸ்டோ ஆகவும் இருந்தது. அதில் நாங்கள் கோட்பாடுகளையும் உண்மை சம்பவங்களையும் இணைத்து மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் புல ஆய்வை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை விளக்கினோம். உள்ளடக்கங்களை சமூக தொடர்பு மோதல், சமூக கட்டுப்பாடு குழுக்களுக்குள் நடத்தை என முக்கியமான சமூகவியல் கருப்பொருள்களாக வகைப்படுத்தினோம். இது அமெரிக்க சமூகவியலில் ஒரு மைல்கல்லாக அமைந்தது மற்றும் சிகாகோ பள்ளியை உண்மைத் தரவுகளின் அடிப்படையிலான முக்கிய ஆய்வுத் துறையாக நிறுவ உதவியது. மூன்றாவது, Immigrant Press and Its Control 2022. இங்கு நான் குடியேற்ற சமூகங்கள் மற்றும் இன செய்தித்தாள்களின் பங்கு குறித்து கவனம் செலுத்தினேன். இந்த செய்தித்தாள்கள் பண்பாட்டு அடித்தளங்களாகவும் மெய்யாதலுக்கான வழிகளாகவும் இருந்தன. ஆனால் பல்வேறு ஆட்சி மற்றும் மேற்பட்ட சமூகங்கள் அவற்றை மாற்றம் செய்ய, கண்காணிக்க அல்லது கட்டுப்படுத்த பயன்படுத்துவதையும் ஆராய்ந்தேன்.
ஊடகம், பண்பாடு மற்றும் அதிகாரம் ஆகியவை சிறுபான்மை குழுக்களின் வாழ்க்கையில் எவ்வாறு இணைகின்றன என்பதை முதன்முறையாக இணைத்துக் காட்டிய படைப்புகளில் இதுவும் ஒன்றாகும். நான்காவது, இன உறவுகள் 19 மரணத்திற்கு பின் வெளியிடப்பட்டது. இந்த கட்டுரை தொகுப்பில் இன உறவுகள், பண்பாட்டு மோதல்கள் மற்றும் சமூக தழுவல்களைப் பற்றிய என் முக்கியமான எழுத்துக்கள் ஒன்று சேர்க்கப்பட்டுள்ளன. இதில் நான் எனது ரேஸ் ரிலேஷன்ஸ் சைக்கிள், தொடர்பு, போட்டி, சேர்க்கை, உறைந்தல் கருத்தை விரிவாக விளக்கியுள்ளேன். இனம் என்பது உயிரியல் மட்டும் அல்ல, அது சமூகமும் பண்பாடும் தான் என வலியுறுத்தினேன். சமூக அமைப்புகள் மக்கள் தொகை மற்றும் பண்பாட்டு மாற்றங்களுக்கு ஏற்ப பொருந்தத் தவறும்போதுதான் இன மோதல்கள் எழுகின்றன எனக் கூறினேன். இது இனவியல் ஆய்வுகள் மற்றும் விமர்சன இனவியல் சமூகவியல், கிரிட்டிக்கல் ரேஸ் சோசியாலஜி துறைகளுக்கு அடித்தளமாயிற்று. ஐந்தாவது, குழுக்கள் மற்றும் பொதுமக்கள் அபிப்பிராயம் 22 மரணத்திற்கு பின் வெளியிடப்பட்டது என்பதை ஆராய்ந்தேன். ஒருவருக்கே தனியாக இருக்கும்போது ஏற்படும் நடத்தை மற்றும் கூட்டத்தில் இருக்கும்போது ஏற்படும் மாற்றங்களை ஆராய்ந்தேன். வதந்திகள், ஊடகங்கள் மற்றும் வழிநடத்தப்பட்ட பொது உரையாடலின் அபாயங்கள் குறித்து கவனமாக எழுதியேன். நான் நம்பியது, ஓர் ஜனநாயகத்தில் சிந்தனையுடனும் அறிவுடனும் செயல்படும் மக்கள் மிக முக்கியமானவர்கள். ஆனால் அவர்கள் பெரிசாகும், சிதைப்படுகின்ற மற்றும் பிரச்சாரங்களால் வழிமாறும் அபாயங்களிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டியதும் கூட. நான் நம்பியது, சமுதாயத்தை உணர அதில் நுழைந்து, அதன் தெருக்களை நடைபயில் செய்து, மக்களை சந்தித்து, அவர்களின் கதைகளை கவனமாக கேட்க வேண்டும். சமூகவியல் சிறந்த முறையில் ஒரு கருத்துக் கோட்பாடு அல்ல, அது உயிரோடும் செயலோடும் இருக்கிறது. அது யதார்த்த வாழ்க்கையிலிருந்து வளரும் மற்றும் உண்மையான பிரச்சனைகளுக்கு பதிலளிக்கிறது. என் பணிகள் தொடரும் என்றால், அது நமக்கு உலகத்தை அது உள்ளது போல மட்டும் அல்ல, அது ஆக வேண்டியது போலும், கருணை, புரிதல் மற்றும் சமூக பொறுப்புடன் காண உதவியது என்பதால் ஆக வேண்டியிருக்க வேண்டும். மேலும் சமூக ஆய்வுகளுக்காக லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் கிளிக் செய்யவும் மணி icon. Thank you and have a great day.